Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோவில் unit 8, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்க unit 8ல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஆல்ரெடி இந்திய தேசிய இயக்கம்ல வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? என்னென்ன டாபிக்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, சைமன் கமிஷன், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறு, உப்பு சத்தியாகிரகம், இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து இந்திய அளவில் படிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த போராட்டங்கள்லாம் எப்படி இருந்தது, அதற்கு யார் தலைமை தாங்கினாங்க, யாரெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த யூனிட்ல பார்க்க போகிறோம். ஓகேவா? தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஃபர்ஸ்ட் வந்து சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் சொல்றாங்க. இது வந்து 1852 கஜுலு லட்சுமி நரசு, சீனிவாசனார் இவங்க ரெண்டு பேராலையும் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த அமைப்பை சார்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வணிகர்கள் தான் சேர்ந்து இந்த அமைப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அமைப்புக்கான கோரிக்கைகள் என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னா, அவங்க உறுப்பினர்களோட நலன்களுக்காகவும் வரிகளை குறைங்க அப்படின்னும், கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களுக்கு வந்து அரசு ஆதரவு அளிக்கிறதை எதிர்த்தும், அதே போல மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் இவங்க வந்து கோரிக்கையா வச்சிருக்காங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து விவசாயிகளுக்கு சித்திரவதை கொடுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அந்த வரி கட்ட சொல்லி இந்த மாதிரி. ஸோ இந்த அமைப்போட முயற்சியால கொண்டு வரப்பட்டதுதான் வந்து சித்திரவதை ஆணையம், டார்ச்சர் கமிஷன் அப்படிங்கிறது இந்த அமைப்போட முயற்சி, சென்னை வாசிகள் சங்கத்தினால கொண்டு வரப்பட்டது சித்திரவதை ஆணையம். சித்திரவதை தடுப்பு சட்டமும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1862க்கு அப்புறம் இந்த அமைப்பு வந்து செயலிழந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து தேசியவாதிக பத்திரிகைகளின் தொடக்கங்கள், தி ஹிந்து மற்றும் சுதேசமித்ரன். பத்திரிகைகள்லாம் எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டி முத்துசாமி அப்படிங்கிறவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய தலைமை நீதிபதியா 1877 பொறுப்பேற்கிறாரு. இதை வந்து அப்ப இருக்க பத்திரிகைகள்லாம் வந்து பெரிய குற்றமா வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. ஒரு இந்தியரை வந்து எப்படி நீங்க நீதிபதியா நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சோ படித்த இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நோட் பண்றாங்க, அங்க இருக்கிற பத்திரிகைகள் எல்லாமே வந்து ஐரோப்பியர்களால் நடத்தப்படுற பத்திரிகைகளா இருக்கு, அப்போ இந்தியர்கள் பத்திரிகை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தேவை எழுந்திருக்குங்கிறத அவங்க உணர்றாங்க. ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை 1878 ஆரம்பிக்கிறாங்க. இதற்கப்புறமா ஜி சுப்பிரமணியம் வந்து 891 சுதேசமித்திரன்னு ஒரு மேகசினே ஆரம்பிக்கிறாரு. பின்னாடி அதை நாளிதழாவும் மாத்துறாங்க. இந்த பத்திரிகைகள் வந்தது அப்படிங்கிறது தான் வந்து பின்னால Indian Patriot, South Indian Mail, Madras Standard இந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள் வரதுக்கு அந்த பத்திரிகைகள் தான் ஊக்கம் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் சென்னை மகாஜன சபை. தேசிய நோக்கங்களோட தெளிவா வந்து வந்த தென்னிந்திய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சென்னை மகாஜன சபை. ஓகேவா? யாராலெல்லாம் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah. இதுல பி ரங்கையா வந்து முதல் தலைவராகவும் அனந்தசார்லு வந்து செயலாளராகவும் இருந்திருக்காங்க. 1884 மே 16 ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அமைப்போட கோரிக்கைகள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐசிஎஸ் தேர்வு, குடிமை பணிகளுக்கான தேர்வு இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரே சமயத்துல இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் நடத்துங்க அப்படின்னு சொல்லியும், இந்திய கவுன்சில் லண்டன்ல இருக்க அதை மூடுங்க, வரியெல்லாம் குறைங்க, ராணுவத்துக்கு பண்ற செலவுகள்லாம் குறைங்க அப்படின்னு சொல்லி இதோட கோரிக்கைகளா இருந்திருக்கு சென்னை மகாஜன சபையோடது. இதே தான் 1855 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானப்போ அதோட இந்த அமைப்போட பல கோரிக்கைகள் வந்து ஐஎன்சிலேயே வந்து எடுத்துக்கிட்டாங்க, கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் டாபிக் வந்து மிதவாத கட்டம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இந்த மாகாண அமைப்புகள், இப்ப சென்னை மாகாணத்துல, கல்கத்தா மாகாணம், இந்த மாதிரி ஒவ்வொரு மாகாணத்திலையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளா உருவாகி தான் பொதுவான மொத்தமா அகில இந்திய அளவுல வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு மொத்தமா ஒரு அமைப்பு உருவாக்கப்படுறதுக்கு இது எல்லாமே வழிகொலிச்சு. இப்படிதான் 1884 வந்து அடையாறுல பிரம்மஞான சபை கூடியிருக்கு டிசம்பர்ல. இதுல இந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி இவங்க எல்லாருமே கலந்துருக்காங்க. ஐஎன்சியோட ஃபர்ஸ்ட் கூட்டங்கள் ஒரு 3 கூட்டம் போட்டிருப்பாங்க. பாத்தீங்கன்னா முதல் கூட்டம் 1885, அடுத்த வருஷத்துல ரெண்டாவது, அதுக்கு அடுத்த வருஷம் மூணாவது கூட்டம். யார் யாரெல்லாம் தலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு WC Banerjee, ரெண்டாவது கூட்டத்துக்கு தாதாபாய் நவ்ரோஜி, மூணாவது கூட்டத்துக்கு பக்ருதீன் தியாப்ஜி. ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பம்பாயில, செகண்ட் கொல்கத்தால, மூணாவது சென்னையில. இந்த ஃபர்ஸ்ட் கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 72 பேர் கலந்துருப்பாங்க. அந்த 72 பேர்ல 22 பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்களா இருந்திருப்பாங்க. மூணாவது கூட்டம் வந்து எங்க நடந்திருக்குன்னா சென்னையில இப்ப இருக்க 1000 விளக்குல மக்கீஸ் தோட்டத்துல நடந்திருக்கு. 607 பேர் வந்து கலந்துருக்காங்க. அதுல 362 பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சென்னை மாகாணத்தோட ஒரு பகுதியாக தான் அப்போ இருந்துச்சு. ஸோ சென்னை மாகாணம் அப்படிங்கிறது எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஈவன் ஒடிசால கூட சில பகுதிகளை உள்ளடக்கியதா இருந்தது தான் அந்த சென்னை மாகாணம். தமிழ்நாட்டோட முக்கிய தொடக்க கால மிதவாத தேசியவாதிகள் இந்த டாபிக்ல அப்போ வந்து பாத்தீங்கன்னா மெயினா மிதவாதிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஓரளவு அவங்க ஆங்கிலேயருக்கும் சப்போர்ட்டிவா தான் இருந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லெட்டர்ஸ் போடுறது, கோரிக்கைகள் வைக்கிறது, மீட்டிங்ஸ் போடுறது, இதுதான் அவங்களோட பெரிய வேலையாகவே இருந்துச்சு மிதவாதிகளுக்கு. அரைக்கூட்டங்கள் நடத்துதல், ஆங்கிலத்துல கலந்துரையாடுறது, இந்த மாதிரி தான். சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற மிதவாத தலைவர்கள் இவங்கெல்லாம். ஓகேவா? சுதேசி இயக்கம் அதை பத்தி பார்க்கலாம். வங்க பிரிவினைங்கிறது 1905 நடந்துச்சு இல்லையா? வங்க பிரிவினை யாரு பிரபு, எந்த பிரபுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay fine. வங்க பிரிவினை 1905. அப்போ வங்க பிரிவினை நடந்ததுனால சுதேசி இயக்கம்ங்கிறது முன்னெடுத்து செல்லப்படுது. இந்த சுதேசி அப்படிங்கிறது வந்து என்னன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிச்சு உள்நாட்டு பொருட்களை ஆதரிக்கிறது. தேசிய கல்வியையும் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க இந்த சுதேசி இயக்கத்துல. ஓகேவா? தமிழ்நாட்டுல அந்த சுதேசி இயக்கம் அப்ப என்ன நடந்துச்சு, அதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் இல்லையா அந்த யூனிட் பேரு. ஸோ அதுல பார்க்க போறோம்.
தமிழ்நாட்டில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வஉசி, we Sakkaraiyar, Subramania Bharathi, Surendranath Arya இவங்க எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக இருந்த முக்கிய தலைவர்கள். இதுல குறிப்பா வந்து பாரதியாரோட தேசபக்தி பாடல்கள் வந்து நாட்டுப்பற்று மிக்கவையா இருந்துச்சு, மக்களோட உணர்வுகளை தூண்டிவிட்டது. சுதேசமித்திரன், இந்தியா இந்த ரெண்டு இதழ்கள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றுச்சு இந்த நாட்டுப்பற்ற மக்கள்கிட்ட கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல. பிபின் சந்திரபால் வந்து சென்னை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் ஆற்றிய உரைகளுமே வந்து இளைஞர்கள் மத்தியில பெரிதா அவங்கள கவர்ந்துச்சு. ஸோ சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் வந்து தூத்துக்குடியில வ.உ. சிதம்பரனார் அவர்களால் தொடங்கப்பட்டது. எஸ் காலியா மற்றும் லாவோ இந்த ரெண்டு கப்பல்கள் தான் வாங்கி அவர் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில ஓட்டிருக்காரு. நூற்பாலை தொழிலாளர்கள் புரட்சி செஞ்சப்பையும் அதுக்கு தலைமை தாங்கியிருக்காரு வஉசி அவர்கள். அவரோட சுப்பிரமணிய சிவா ஹெல்ப்புக்கு இருந்திருக்காரு, சப்போர்ட்டா இருந்திருக்காரு. 1908 கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் நடைபெற்றிருக்கு. இந்த சமயத்துலதான் பிபின் சந்திரபால் வந்து விடுதலை செய்யப்படுறாரு. சோ அவர் விடுதலை செய்யப்படுறதை கொண்டாடுறதுக்காக இவங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்காங்க. யாருன்னா வஉசியும் சிவாவும் அதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்காக கைது செய்யப்படுறாங்க. அரச துரோக குற்றம் அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு 2 ஆயுள் தண்டனைகள் வந்து பெறுறாங்க. இதனால திருநெல்வேலியில கலகம் வெடிக்குது. காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலக கட்டடங்கள் எல்லாமே வந்து தீக்கிரையாக்கப்படுது. இதுல காவலர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு 4 பேர் வந்து கொல்லப்படுறாங்க. சிறையில வந்து வஉசி கடுமையாக நடத்தப்பட்டு செக்கிழுக்க வைக்கப்பட்டார். இந்த சமயத்துல இந்த சிறை தண்டனையை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சுப்பிரமணிய பாரதி என்ன பண்றாரு அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்துல இருந்த பாண்டிச்சேரிக்கு வந்து தப்பிச்சு போறாரு. அங்க போய் செட்டில் ஆயிடுறாரு. சோ அவரை ஃபாலோ பண்ணியே அரவிந்த கோஷ் மற்றும் வி சுப்பிரமணியனார் இவங்க எல்லாமே வந்து பாண்டிச்சேரிக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஓகே, தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகளின் செயல்பாடுகள். இவங்க இந்த புரட்சி பண்றவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்து உங்களுக்கு ஒரு புகலிடம் ஆயிற்று. இது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இந்தியா ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துலயும் பாரிஸ்லயுமே வந்து இவங்களுக்கான பயிற்சிகள் வந்து அளிக்கப்படுது. முக்கியமானவர்கள் பாத்தீங்கன்னா T.T. Acharya, Subramaniar, TSS Rajan இவங்க எல்லாமே புரட்சிகரவாதிகள். அதுலயும் வந்து பாண்டிச்சேரி வழியா இந்த புரட்சிகர நூல்கள் இருக்கும் இல்லையா, அதை சென்னையில வந்து இறக்குறாங்க, விநியோகம் செய்யறாங்க. செய்தித்தாள்கள்லாம் புரட்சிகர செய்தித்தாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா, விஜயா, சூரியோதயம் இது எல்லாமே பாண்டிச்சேரியில இருந்து வெளில வந்திருக்கு. ஓகேவா? ஆஷ் கொலை. பாரத மாதா சங்கம் அப்படின்னு சொல்லி 1904 நீலகண்ட பிரம்மச்சாரி மற்றும் சிலர் ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து மக்கள்கிட்ட நாட்டுப்பற்றை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேய அதிகாரிகளை கொல்வதன் மூலமா மக்கள்கிட்ட ஒரு நாட்டுப்பற்று வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்றாருன்னா 1911 ஜூன் 17 ராபர்ட் WD ash அப்படிங்கிறவரை மணியாச்சி ரயில் சந்திப்புல வந்து சுட்டு கொன்னுட்டு தன்னைத்தானே அதுக்கப்புறம் அவர் சுட்டு இறந்துடுறாரு வாஞ்சிநாதன்.
அன்னி பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும். இந்த மாதிரி தீவிர தேசியவாதிகளும் இருக்காங்க, மிதவாதிகளும் இருக்காங்க. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வர்றது, ஆனால் அதில் நமக்கு எந்த பெனிஃபிட்டும் இருக்கிற மாதிரி இல்லை. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபைக்கு தலைவராக இருக்கிறவங்க யாரு? அன்னி பெசன்ட். அவங்க வந்து ஹோம் ரூல் தன்னாட்சி இயக்கத்தை எடுத்துட்டு வராங்க 1916. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அகில இந்திய அளவில் வந்து இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்கப்படணும் அப்படிங்கிறத அவங்க கோரிக்கையாக வைக்கிறாங்க. இவங்களாமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க. அன்னி பெசன்ட் அவங்க நடத்தின செய்தித்தாள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். 2024 குரூப் 4ல கேட்ட கொஸ்டின், அதிநவீன வசதியுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு கேட்டிருந்தாங்க. அன்னி பெசன்ட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. 1910ஆம் ஆண்டுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பத்திரிகை சட்டத்தை படி அன்னி பெசன்ட் வந்து ஒரு பெரிய அளவு ஃபைன் கட்ட வச்சிருக்காங்க. அன்னி பெசன்ட் அவங்க எழுதின புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா how India wrought for freedom, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அப்படின்னும், இந்தியா ஒரு தேசம், இந்தியா அ நேஷன் அப்படிங்கிற புக்கை எழுதியிருக்காங்க. துண்டு பிரசுரங்கள்லையும் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட், பிராமணர் அல்லாதோர் இயக்கமும் காங்கிரசிற்கான சவாலும். தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லி பிராமணர் அல்லாதோர் நலங்களை பாதுகாக்கிறதுக்காக 1912 வந்து மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு செயலராக வந்து சி நடேசனார் வந்து இருந்திருக்காரு. திராவிட சங்க தங்கும் விடுதி அப்படின்னு 1916 ஜூன் மாசத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. 1916 நவம்பர்ல வந்து நவம்பர் 20 இதுல வந்து இந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து விக்டோரியா பொது அரங்கில் கூட்டி ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, ஒரு 30 பேர் சேர்ந்து. தென்னிந்திய நல உரிமை சங்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு, பிராமணர் அல்லாதோருக்கான அமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க. நீதி கட்சி அமைச்சரவை 1920 வந்து என்ன பண்றாங்கன்னா, தேர்தலை வந்து காங்கிரஸ் புறக்கணிக்குது. ஸோ சட்டமன்றத்தில் 98 இடங்கள்ல வந்து 63 இடங்கள்ல வந்து நீதி கட்சி வெற்றி பெறுது. சுப்புராயலு அப்படிங்கிறவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு, நீதி கட்சியை சேர்ந்தவர். ரவுலட் சட்டம், ஆங்கில அரசோட அடக்குமுறை நடவடிக்கைகள்ல ரவுலட் சட்டம் 1919 வந்து இந்த ரவுலட் சட்டம் சார் சிட்னி ரவுலட் அப்படிங்கிற ஒரு ஆளை கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தைப்படி பார்த்தோம்னா எந்த ஒரு விசாரணைகளும் இல்லாம, நீதித்துறை சார்ந்த விசாரணைகளும் இல்லாம யாரை வேணாலும் வந்து பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி ஜெயிலில் போட்டுறலாம். ஸோ இது வந்து இந்தியர்களுக்கு ரொம்ப கோவத்தை வரவழைச்சிச்சு. ஸோ காந்திஜி வந்து தென்னாப்பிரிக்காவில் ஃபாலோ பண்ண சத்தியாகிரகத்தை எடுத்துட்டு வராரு. ஸோ ரவுலட் சத்தியாகிரகம் 1919 மார்ச் 18 மெரினா கடற்கரையில வந்து காந்தியடிகள் உரையாற்றிருக்காரு. இந்த சட்டத்தை, ரவுலட் சட்டத்தை வந்து கருப்பு சட்டம்னு சொல்றாங்க. 1919 ஏப்ரல் 6 வந்து கடையெடுப்புகளும் வேலை நிறுத்தங்களும் நடைபெற்றது. மக்கள் வந்து மெரினா பீச்ல வந்து கூடி ஒரு பெரிய ஊர்வலங்கள் நடத்தியிருக்காங்க. உண்ணாவிரதம் பிரார்த்தனைகளும் செஞ்சிருக்காங்க. சென்னை சத்தியாகிரக சபை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இந்த கூட்டத்தில் உரையாற்றுபவர்கள் ராஜாஜி, கஸ்தூரி ரங்கர், சத்யமூர்த்தி, ஜார்ஜ் ஜோசப்.
தொழிலாளர்களுக்குன்னு தனியாக ஒரு கூட்டம் நடத்தினதுல we Kalyanasundaram, BP Wadia, VOC இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. தொழிலாளர்கள், மாணவர்கள், பெண்கள்னு எல்லாமே வந்து அதிக எண்ணிக்கையில இந்த கூட்டங்கள்ல பங்கேற்றிருக்காங்க. ஜார்ஜ் ஜோசப் அப்படின்னு ஒருத்தரை பத்தி பார்க்கலாம். இவர் வந்து ஒரு வழக்கறிஞர் மற்றும் சொற்பொழிவாளர். மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தினதுல இவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இவர் மக்களுக்கு செஞ்ச பணிக்காக இவரை வந்து ரோசாப்புத்துறை அப்படின்னு சொல்லி செல்லமா மக்கள் அன்போடு அழைச்சிருக்காங்க.